அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Ayyanar Thunai சீரியலில் அடுத்த வாரம் 9ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ஷார்ட் ப்ரோமோ வந்துருச்சு. நம்ம பசங்க பயங்கர கடுப்பில் இருக்கானுங்க. இந்த கார்த்திகா கல்யாணம் முடிக்க போகிறாளே, நம்ம அண்ணனை ஏமாத்திட்டாளே, அதுவும் இந்த ஏற்ற வீட்டில் உள்ள இந்த அவங்களாம் சேர்ந்து நம்மளை ரொம்ப அது என்னது அவமானப்படுத்திட்டாங்களே, அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு இந்த ஊர் மக்கள்லாம் வேறு அந்த கல்யாணத்துக்கு போகிறாங்களேன்னு நம்ம பையன் வேறு போய் ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே காட்டி சுமாராக தான் இருக்கான், இன்னும் கொஞ்சம் நல்ல பையனாக பார்த்துருக்கலாமேன்னு பேசுகிற அளவுக்கு போயிடுச்சு. கடைசியில் என்ன செஞ்சாங்க, போய் அந்த பொண்ணை போய் பார்த்து பேசியாச்சு. நைட்டில் வேறு வேணா கடலை போட்டானே நம்பாள் இருந்துட்டு அப்புறம் போய் அந்த பொண்ணையை போய் பார்த்து பேசி முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணிவிட்டு அதுவும் அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. அவங்க வீட்டுக்கே போய் அவர்கிட்ட பேசும்போது எங்களுக்கு அப்போவே பையனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. என்னன்னாக்கா அவர் தனி குடித்தனத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா நாங்கள் எங்கள் பொண்ணை தர்றோன்னு அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாம் சேர்ந்து அவங்க அந்த அண்ணனை மெஸ்மரைஸ் பண்ணுறானுங்க. அண்ணே ஆவடியில் ஒரு பொண்ணை பார்த்தோம்லனே, அந்த பொண்ணு வந்து வீடு தேடி வந்து அவங்க உன்னை கல்யாணம் வச்சுக்கிறதுக்கு சம்மதம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வேண்டாண்டா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஏன்னே சரிப்படாது, அதெல்லாம் கார்த்திகாவுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும்னா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறான். உடனே பல்ல வந்துட்டானே சீக்கு எங்களுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கனே ப்ளீஸ் நீ அப்படின்னு கெஞ்சுறான். சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் கார்னரில் போய் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு இவர் உட்காந்து பேசுகிறாங்க சேரணும். அப்போ எப்படி தெரியும் நீங்கள் மனசு மாறுனீங்க, எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு இந்த பொண்ணு பையன் கேட்கும் பொழுது, அது நீங்கள் வந்து தனி குடித்தனத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களே, தனி குடித்தனத்துக்கு ஒத்துக்கிட்டானா யார் சொன்னதுன்னா உங்கள் தம்பிங்க தான் சொன்னாங்க தனி குடித்தனத்துக்கு நீங்கள் ஓகே சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோடனே இவர் ஷாக் ஆகிட்டாரு. நம்ம தம்பிகளை விட்டுட்டு போகிறதா, அவங்களுக்கு சமைக்க தெரியாது, கூட்ட தெரியாது, தூங்க தெரியாது, போர்வையை மடிச்சு வைக்க தெரியாது, அதை எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்னு. இந்த சீரியல் மக்கள் அப்படி கவர்ந்து இழுத்துக்கிட்டு இருக்கு. செமையாக அந்த சீரியல் போகுது. என்ன 4 பேருக்கு இடையில இப்படி ஒரு பாண்டிங் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அந்த குடும்பத்தில் நம்ம நிலா இருக்கிறது என்ன சந்தோஷமாக இருக்குது. என்ன நடக்க போதோ தெரியலை. கலாட்டா கல்யாணமாக தான் போகுதா, கார்த்திகா வந்து சேர்ந்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து ஏண்டா அப்படி பண்ணுனீங்க, ஏண்டா உங்களையெல்லாம் விட்டுட்டு நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களாடா, உங்களை விட்டுட்டு எனக்கு சந்தோஷமே கிடையாதுடா, உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா, நீங்கள் தான்டா எனக்கு வேணும் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, அண்ணே சாரிண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்கிறதும் இவங்க பரிதாபமாக நிற்கிறதும் நம்ம பிள்ளைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்கிறதும் நல்லா இருக்குது. அவங்களுக்கு இடையில இப்படி ஒரு பாச பிணைப்பு இருக்கிறத பார்க்கும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்கன்னா இப்படித்தான் இருக்கணும், அண்ணன் தம்பிங்கன்னா இப்படித்தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சீரியல் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு. Thank you.